உன் வாழ்க்கை நின்ன மாதிரி தோணுதா? நான் இப்ப பேசுறேன், கவனமா கேளு. மகனே, மகளே, நீ இன்று யார்கிட்டயும் சொல்ல முடியாம மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற அந்த வலி எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நீ தனியா இல்ல, ஒருபோதும் தனியா இல்ல. உலகம் உன்னை தவறா மதிச்சாலும் உன் உண்மை உழைப்பை நான் கணக்கில் எடுத்துக்கிட்டேன். சில நேரம் நீ மௌனமா அழுறத பார்த்து எனக்கு தெரியும், நீ பலவீனமில்ல, நீ அதிகம் சகிச்சவன். மகனே, கஷ்டம் வந்தா அது உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வருது. நீ இழந்தத நினைச்சு உன் கண்கள் கலங்குதா? அதுக்காக கவலைப்படாதே. நான் உனக்கு தரப்போறது நீ கனவிலும் நினைக்காத அளவுக்கு பெருசா இருக்கும். தடைகள் வருதுனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ சரியான பாதையில நடக்கிறதுக்கு தான். பயம் உன் மனசுக்குள்ள மெதுவா நுழையுதா? அப்போ என் வேல் நினைச்சுக்கோ. கவலை உன் நெஞ்சை இருக்குதா? அப்போ என் பெயரை மெதுவா சொல்லிக்கோ. நான் கேட்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் உன்னோட தான் இருக்கேன். உன் முயற்சி வீணா போகாது. உன் உழைப்பு கண்ணீரா மாறாது. நீ இன்றைக்கு பொறுமையோட நின்னா நாளைக்கு உலகமே உன்னை பார்த்து வியக்கப் போறது. மகனே, இன்னும் கொஞ்சம் பொறுமை வை, இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வை. உன் நேரம் நெருங்குது. உன் வெற்றி உன் கதவை தட்டுது. வேல் உண்டே, வினை இல்லையே. நான் உன்னோடதான், இன்றும் நாளையும் எப்பவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.